பயணிகளின் கவனத்திற்கு.
சென்னை நாகர்கோவில் வந்தே பாரத் சிறப்பு ரயில் எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஆறு ஏழு சென்னை எழும்பூரிலிருந்து ஜூலை பதினொன்று முதல் பதினான்கு வரையிலும், பதினெட்டு முதல் இருபத்தொன்று ஆகிய வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை ஐந்து மணிக்கு புறப்பட்டு மதியம் ஒன்று ஐம்பதுக்கு நாகர்கோவில் சென்று சேரும். மறுமார்க்கத்தில் நாகர்கோவில் சென்னை வந்தே பாரத் சிறப்பு ரயில் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஆறு எட்டு நாகர்கோவிலில் இருந்து குறிப்பிடப்பட்ட அதே வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமைகளில் மதியம் இரண்டு இருபதுக்கு புறப்பட்டு இரவு பதினொரு மணிக்கு சென்னை எழும்பூர் சென்று சேரும். இந்த சிறப்பு ரயில் தாம்பரம், விழுப்புரம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, கோவில்பட்டி, திருநெல்வேலி ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். சென்னை செல்லும் சிறப்பு ரயில் மதுரையிலிருந்து மாலை ஐந்து மணிக்கு புறப்படுகிறது. மறுமார்க்கத்தில் சென்னையிலிருந்து நாகர்கோவில் செல்லும் ரயில் மதுரைக்கு காலை பத்து முப்பத்தி ஏழு மணிக்கு வந்து சேருகிறது. இந்த சிறப்பு வந்தே பாரத் ரயில்களுக்கான பயணச்சீட்டுகளை முன்பதிவு செய்யலாம் என மதுரை ரயில்வே கோட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது.